எல்லோரும் காத்தும் படைத்தும் கலந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி படை சிலம்ப வார் கழைகளால் பகலம் செய்ய அணிகுழல் மேல் வந்து ஆர்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையார் பொற்பாதம் ஏத்தி இரும் சுனை நீராடு ஏலோர் எம்பாவாய். புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப புங்கைகள் பொங்க புகையும் புனல் பொங்க பங்கையர் பூம்புனல் பாய்ந்து நாடு ஏலோர் எம்பாவாய். காதார் குழையாட பைம்பூங்கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப் புனலாடி சிற்றம்பலம் பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தாழ்வாடி ஆதி திறம்பாடி அந்தம் ஆமாவாடி வேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய்வளையம் பாதத் திறம்பாடி ஆடு ஏலோர் எம்பாவாய். வாரொருதார் வந்தனையார் விண்ணோரைத் தான் பணியாள் பேரறையர்க்கு இன்னனே வித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகதாள் வாருருவப் பூன்முலையே வாயார நாம் பாடி ஏருருவப் பூம்புனல் பாய்ந்து நாடு ஏலோர் எம்பாவாய். பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பித் திருப்புருவம் என்ன சிலை உலவின் அந்தம்மை ஆருடையாள் தன்னை பிரிவிலா எங்கோமான்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழை ஏலோர் எம்பாவாய்.
செங்கணவன்பார் திசைமுகன்பார் தேவர்கள்பார் எங்கும் இராததோர் இன்பம் நம்பாலதார் பொங்கும் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்து அருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண்ணரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கையப்பூம் புனல் பாய்ந்து ஆடு ஏலோர் எம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார்போல் கண்ணாரிரவே கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கித் தாரைகள் தாமகல விண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமா நின்றான் கழல் பாடி விண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடு ஏலோர் எம்பாவாய். உனக்கு ஒன்று உரைப்போம் கேள் எம் கொங்கை நின் அன்பர் அல்லா தோள் சேரற்க எம்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க எங்கு இப்பரிசே எமக்கு எங்கோ நல்குதியே எங்கு எழி எஞ்ஞானிது எமக்கு ஏலோர் எம்பாவாய். போற்றி அருளனின் ஆதியாம் பாதமலர் போற்றி, அருள்களின் அங்கமாம் செந்தடிகள் போற்றி, எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி, எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி, எல்லா உயிர்க்கும் நீராம் இணையடிகள் போற்றி, மால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றி, யாம் உய்யாட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றி, யாம் மார்கழி நீராடு ஏலோர் எம்பாவாய். நம பார்வதி பதயே.
ஹர மகாதேவா.
परिवर्तमाने नक्षत्रमहामेरो। आरोग्यप्रियाय परिदेवाः परोक्षेण। त्र्यम्बकं यजामहे सुगन्धिं
तत्र
नमो वयं वै श्रवणाय कुर्महे। कामेश्वरो वै श्रवणो ददातु। महाराजाय नमः। सर्वाणि समान्यादन्ये यत्र पूर्वे दास्यादन्ति देवाः। कमलशिरदायकाः।
प्रमुखोऽस्तु देव प्रजापतिः प्रजया संविधानः। यजमानाय देवाः।
सर्वस्याब्धे
सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति।
ॐ स्वामिनाः चरणारविन्दयुगलेः भक्तमहाजनानां क्षेमार्थं नामार्चनपूजां करिष्ये। ॐ भवाय देवाय नमः। ॐ सर्वाय देवाय नमः। ॐ ईशानाय देवाय नमः। ॐ शिवतये देवाय नमः। गौरी मायूरनाथ शिवाय नमः। नानाविधपुष्पाणि समर्पयामि।
भूर्भुवः
भोगे फलसमायुक्तं नागवल्लीदये कृते। पुष्पाञ्जलिं समर्पयामि।
ॐ अनन्तसूर्य ॐ यो मेधाः श्रीमायूरनाथेश्वरशिवाय नमः। स्तोत्रपुष्पाञ्जलिं समर्पयामि। चतुर्वेदम् अवधारय। स्तोत्रम् अवधारय।
ॐ दक्षालम्बिलोकरप्रबल
अमृतवेदमवधारय।
விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணாயிரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரைகைகள் தாம் அகல பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி தனையும் வேறாகி கண்ணாரமுதமுமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடு புனலாடு பெண்ணே பூம்புனல் பாய்ந்து ஆடி ஏலோர் எம்பாவாய்.
ஓம் அர்ஜுனமாஸ்ய பரமேஸ்வரஸ்ய சந்நிதோ பக்தே.